ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவை தாமே கொலை செய்ததாக கூறிய ராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டமை தொடர்பில் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்வி எழுப்பினர்.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் நபர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மற்றும் ஒருவரை விடுதலை செய்யுமாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் உங்களின் கருத்து என்ன?
සිද්ධිය සම්බන්ධයෙනුත් අපි පරීක්ෂණයක්
இந்த புதிய சம்பவம் தொடர்பில் நாம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த தற்கொலை தொடர்பிலும் அந்த நபர் கூறியுள்ள விடயங்கள் தொடர்பிலும் உறுதியான முடிவொன்றை எடுப்பதற்கு தற்போது கடினமாக உள்ளது. இந்த விடயத்தில் விசேடமாக சில விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. அந்த நபர் இவ்வாறானதொரு கருத்தை கூறியமைக்கான காரணம் தொடர்பில் பல்வேறு விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது.
මොකක්ද හේතුව කියලා හේතුව පරීක්ෂණ ගොඩාක් කරන්න තියෙනවා.
அவர் அந்த பிரதேசத்திற்கு தனிப்பட்ட காரணமாகவா உத்தியோகபூர்வ விடயமாகவா சென்றார் என்பது தொடர்பில் ஆராயப்பட வேண்டும்.
ඒ ප්‍රදේශයේ පෞද්ගලික හේතු, රාජකාරීමය හේතු, එයා විශ්‍රාමික පුද්ගලයෙක් වෙන විශ්‍රාමිකයෙක්ට එහෙම කියන්නේ.
அவர் ஓய்வு பெற்ற ஒருவரா எனவும், ஓய்வு பெற்ற ஒருவர் என்ற ரீதியில் ஏன் இவ்வாறானதொரு கருத்தை கூறியுள்ளார் எனவும், அதனுடன் தொடர்புடைய ஏனையவர்கள் யார் எனவும், இவ்வாறு கூறுவதற்கு காரணம் யார் எனவும் ஆராய்வதற்கு விசேட பொறுப்புள்ளது.
එතකොට අනිකුත් සම්බන්ධ සම්බන්ධ වෙන කියන හේතුනේ පොද කඩොත්තුර ගන්න රාජකාරියක්. ඊළඟට එහෙම කියපු පුද්ගලයා ප්‍රකාශයක් කරා විතරක් නෙවෙයි, ඔහු සියදිවි හානි කරගත්තා. සියදිවි හානි කරගන්න මොකද හේතුනේ ඒ කරුණ. ඒ කාරණේ මොකද විශ්‍රාමිකයෙකු
அடுத்ததாக அவர் கருத்தொன்றை மாத்திரம் முன்வைக்கவில்லை, தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தற்கொலை செய்வதற்கான காரணம் என்ன என்ற போன்ற பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும்.
ඒ කිව්ව පමණින්ම අපිට ඒක ගැන ක්ලාස් එකට එන්න බෑ.
கேகாலை கரடுப்பன பகுதியில் இராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் நேற்று தற்கொலை செய்து கொண்டார். அவர் எழுதியதாக கூறப்படும் கடிதம் ஒன்றினாலேயே இந்த சம்பவம் தொடர்பில் அதிகளவில் பேசப்படுகின்றது. அந்த கடிதம் இவ்வாறு காட்சியளிக்கின்றது. மூன்று பிள்ளைகளின் தந்தையான குறித்த நபர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார்.